ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான மருந்து சோறு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரெண்டு உலக்கு, இந்த உலக்குக்கு ரெண்டு உலக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த உலக்குக்கு ஒரு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். நல்லா கெட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கிடுங்க. மொத்தம் ஒன்றரை உலக்கு தேங்காய் பால் இருந்துச்சு. மீதி தண்ணி சேர்த்து ரெண்டு உலக்கு ஆக்கிக்கலாம். ஒரு உலக்கு அரிசிக்கு ரெண்டு உலக்கு தேங்காய் பாலையும் தண்ணியும் சேர்த்து ரெண்டு உலக்காக சேர்த்துருக்கேன். இது வந்து சாலியா, இது சதக்குப்பை, இது மட்டைக்கருவா. இது எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். மொத்தமாக சாலியா விதையை நல்லா பவுட்ரு பண்ணி கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிட்டு நான் பாருங்கள், மட்டைக்கருவா அதையும் பொடி பண்ணி தண்ணி கொஞ்சம் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். சதக்குப்பை இதையும் நல்லா பொடி பண்ணி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க சாலியா, சதக்குப்பை, மட்டைக்கருவா எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிருவோம். நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியதில்லை. இந்த ஊற வச்சுருக்க தண்ணியிலே நல்லா அரைச்சி எடுத்துப்போம். நல்லா அரைச்சிட்டோம். இப்போ நம்ம அளந்து வச்சுருக்க தேங்காய் பால் கூடயே இதை நம்ம சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் வெந்தயத்தை கொஞ்ச நேரம் ஊற போட்டு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெயில் செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கிடலாம். இப்போ நெய் சூடாகிட்டு நல்லா இப்போ கொஞ்சமாக பட்டை எடுத்துருக்கேன், பட்டையில் சேர்த்துருவோம். மூணு ஏலக்காய் அதையும் சேர்த்துருவோம். ரெண்டு வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டுங்க. லைட்டாக வதக்கி விட்டுருவோம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக ரம்பையில சேர்த்துக்கலாம். நான் ஒரு எட்டு பச்சை மிளகாய் சேர்க்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிடுங்க. ஒரு மூணு சின்ன பூண்டை உரித்து வச்சுருக்கேன். பூண்டு ஓரளவுக்கு நிறைய சேர்த்துக்கிடுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கியாச்சு. இதில் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு தக்காளியை சேர்த்துப்போம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ மறுபடியும் இந்த தேங்காய் பால் இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். மிக்ஸ் பண்ணி விட்டு இதில் சேர்த்துக்கலாம்.
இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. எங்கள் அம்மாலாம் வேறு மாதிரி செய்வாங்க, நான் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக வேறு மாதிரி செய்வேன். நம்ம இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மாதிரிலாம் தக்காளிலாம் போட்டு செய்யும்போது மருந்து சோறு மாதிரியே இருக்காது, நெய் சோறு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் அதனால தான் இந்த மாதிரி செய்வேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கரிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. அப்போ தான் நம்ம அரிசி போடும்போது கரெக்டாக வரும். உப்பு கொஞ்சம் குறையா இருக்குது, கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே போட்டுக்கிடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. பால் கொதிச்சு வந்துடக்கூடாது, கொஞ்சம் நுரக்கூடி வரட்டு நம்ம அரிசி போட்டுக்கலாம். கொஞ்சம் தேங்காய் பால் நல்லா நுரக்கூடி வந்துட்டு இப்போ நம்ம இதில் அரிசி போட்டுக்கலாம். நம்ம எப்பவும் வீட்டில் சமையல் பண்ணக்கூடிய அரிசியை போட்டாலே போதும். இப்போ அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம குக்கரை விசில் போடாமல் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு இப்படி போட்டு வச்சுப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு அப்படியே கொதிக்க விட்டாச்சு. திறந்து பார்த்துடலாம். ஒரு ட்ரிப் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ குக்கரை மூடி ரெண்டு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு விசில் வந்துட்டு நம்ம திறந்து பார்த்துடலாம். இப்போ சோறு நல்லா வெந்து ரெடியாகி வந்துட்டு பாருங்கள், கொஞ்சம் கூட குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ நம்மளுடைய ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான மருந்து சோறு ரெடி ஆகிட்டு இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது பெண்கள் ஆண்கள் எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இடுப்பு வலி கை கால் வலிலாம் இருக்கிறவங்களாம் வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது உடம்புக்கு நல்லாவே கேட்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மருந்து சோறு பிடிக்காதவங்க கூட அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.